Sarathi Law Studiesல அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் BNSSல இந்த அப்சர்வேஷன் ஹோம். இது BNSSல மட்டும்தான் கேட்குறாங்கன்னா கிடையாது, பியானாலஜி அண்ட் விக்டிமாலஜிலையும் கேட்குறாங்க. அதனால் ரெண்டு டாபிக்குமே இது உகந்த ஒரு டாப்பிக்காக பார்க்கப்படுகின்றது. தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்சர்வேஷன் ஹோம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூர்நோக்கு இல்லங்கள்னு அர்த்தம். இதோ போட்டிருக்கு பாருங்க. இந்த கூர்நோக்கு இல்லத்தில் சிறுவர்களை மட்டும்தான் அடைச்சி வைக்க முடியும். வயது வந்த 18 வயதிற்கு மேற்பட்டவர்களை இதற்கு உள்ள இடம் கிடையாது என்பதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் தெளிவாக நோட் பண்ணுங்க. Directive principle of state policy அண்டரில் வரக்கூடிய இந்த கான்செப்ட் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனித்தனியாக இருக்குது. இது தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமானதுன்றதுனால மேலே தமிழ்நாடு அரசின் கூர்நோக்கு இல்லம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. இந்த இடத்துல கவர்மெண்ட் அப்சர்வேஷன் ஹோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. என்ன நடக்கும் இது உள்ள, எதற்காக இந்த அப்சர்வேஷன் ஹோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு லைன் பாருங்க, நம்மளுக்கு எதனா புரியுதான்னு பார்க்கலாம். குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள சிறுவர்களை, சிறுவர்கள்னா யார் இந்த இடத்துல சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா 18 வயதிற்கு குறைவான அந்த நபர்களை தான் சிறுவர்கள்னு சொல்றாங்க. நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கும் வரை, நீதிமன்றத்தில் ட்ரையல் நடக்கும். ட்ரையல் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு சென்டென்ஸ் கொடுப்பாங்க. சென்டென்ஸுக்கு அப்புறமா தான் அவர்களை அதற்கு தேவையான இந்த போஸ்டல் நிறைய இருக்குது, சிறையெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி சிறையில் அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் தற்காலிகமாக வைத்திருக்கும் அந்த இடத்தின் பெயர்தான் அப்சர்வேஷன் ஹோம் என்று பெயர். Juvenile justice act, juvenile JJ ஆக்ட்னு சொல்லுவாங்க. Juvenile justice care and protection, பாதுகாக்கவும் செய்யணும், பராமரிக்கவும் செய்யணும். யாரை? சில்ட்ரனை. யார் சொல்றது? ஜுவைனல் ஜஸ்டிஸ் ஆக்ட் 2015 தெளிவாக சொல்லுது. அதில் வரக்கூடிய அந்த கான்செப்ட் தான் செக்ஷன் 47 அப்சர்வேஷன் ஹோம். இப்போ உங்களுக்கு அப்சர்வேஷன் ஹோம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். சிறுவர்களுக்கு மட்டுமே இந்த இடத்துல இடம் இருக்கு. சிறு பெரு குற்றங்கள் புரிந்தவர்களுக்கு நீதிமன்றத்தில் ட்ரையல், அதாவது சென்டென்ஸ் அறிவிக்கப்படும் முன்னர் வரை எப்படி பெரியவர்களை சிறையில் அடைக்கிறாங்களோ அதே போல 18 வயதிற்கு உட்பட்ட நபர்களை பார்த்தீங்கன்னா கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்து வைக்கப்படுவார்கள். இவ்வளவே தான் கான்செப்ட். இதனுடைய அப்ஜெக்டிவ்குள்ள நம்ம போயிடலாம். சிறுவர்களை சிறைக்கு அனுப்பாமல் பாதுகாப்பான சூழலில் வைக்க, அவர்களை சிறையில் அனுப்புனா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்க குற்றத்தை மிக தெளிவாக கற்றுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குற்றவாளியாக வெளியே வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் இந்த பெரியவர்கள் பார்த்தீங்கன்னா இவர்களை உபயோகப்படுத்தி கொள்வதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதாவது சுரண்டலுக்கு எதிரான அந்த கான்செப்ட். சரி, அவர்களுக்கு கல்வி உள்ள கொடுப்பாங்க, அதே போல் ஆலோசனைகள் கொடுப்பாங்க, மருத்துவ பராமரிப்பு கொடுப்பாங்க, வேறு ஏதேனும் தொழில் கற்க வேண்டும் என்றால் அது அந்த வசதிகளும் இருக்கு உள்ள. எல்லாமே பார்த்தீங்கன்னா விசாரணை காலத்தில் நல்ல நடத்தை கொண்டு வர இதன் நோக்கமாக உள்ளது இந்த கூர்நோக்கு இல்லங்கள். எக்ஸாம்பிள் பாருங்க, 14 வயது கொண்ட சிறுவனாக இருந்தாலும் சரி சிறுமியாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு தனியாக கூர்நோக்கு இல்லங்கள் இருக்கும், இவர்களுக்கு தனியாக கூர்நோக்கு இல்லங்கள் இருக்கும். ஒரு திருட்டு குற்றத்துல சிக்கினால், ஒரு சின்னதாக ஒரு திருட்டு குற்றத்துல சிக்கிக்கிறாங்க, ஏழ்மையின் காரணமாக வச்சுப்போம், என்னதான் இருந்தாலும் அது தவறு தான். நீதிமன்றமானது சிறையில் அடைக்காமல், இவர்களை பார்த்தீங்கன்னா சிறையில் அடைக்காமல் அவர்கள் கண்காணிப்பு விடுதிக்கு, that means observation ஹோமுக்கு அனுப்பி விடுவார்கள். எதற்காகன்னா அந்த இடத்துல அவர்களுக்கு நன்னெறி வகுப்புகள் நடத்தப்படும், நல்ல வகுப்புகள் நடத்தப்பட்டு அவர்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா மாற்றி அமைச்சு அவர்கள் நல்ல நபர்களாக வெளியே வருவார்கள் கூர்நோக்கு இல்லங்களில் இருந்து. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கூர்நோக்கு இல்லத்தினுடைய மிக முக்கியமான கான்செப்ட். இந்த ஜேஜே ஆக்டுடைய கான்செப்டும் இதுதான். இந்த Sheila Barse versus Union of இந்தியான்ற ஒரு கேஸ் ஸ்டடி, சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த ஒரு கேஸ் ஸ்டடி என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் ஸ்டடி கண்டிப்பாக உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கணும். கண்டிப்பாக அப்சர்வேஷன் ஹோம்னா என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். What is case study சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளரான ஷீலா பர்ஸ் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவர்கள் கைது செய்யப்படுறாங்க. சிறுவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காவல் நிலையத்தில் கைது செய்யப்படுறாங்க. காவல் நிலையத்தில் மோசமான சூழல் அவர்களை அடைத்து அடைச்சு வைக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பாதுகாப்பான சூழல் கிடையாது, ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் கிடையாது, ஒரு சாக்காடை மாதிரி ஒரு பேட் ஒரு என்விரான்மெண்ட்ல அந்த அந்த குழந்தைகளை உட்கார வச்சிருக்காங்க. இதை பார்த்த ஷீலா பர்ஸ் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று போடுறாங்க. ரிட் பெட்டிஷன்ல தெளிவாக சொல்றாங்க, இந்த காவல் நிலையத்துல இந்த மாதிரியான பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனையை நீங்க தட்டி கேட்கணும், அதே போல இந்த ஜேஜே ஆக்ட் எல்லாம் உபயோகப்படுத்த சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. அந்த ரிட் பெட்டிஷனை ஏற்றுக்கொண்ட ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, 18 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் காவல் நிலையத்தில் வைத்திருக்க கூடாது, ஃபர்ஸ்ட் ஒன்று. செகண்ட் என்ன சொல்றாங்கன்னா, உடனடியாக அவர்களை அப்சர்வேஷன் ஹோமுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும், கூர்நோக்கு இல்லங்களுக்கு அவர்களை அனுப்பி வைக்கப்பட வேண்டும், செகண்ட் ஒன்று. தேர்ட் என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கமானது ஒவ்வொரு மாவட்டத்திலையும், எவ்ரி டிஸ்ட்ரிக்ட், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரியான கூர்நோக்கு இல்லங்களை திறந்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த வழக்கை முடிச்சு வச்சிருக்காங்க. அதே போல 18 வயதிற்கு குறைவான அந்த இளம் குற்றவாளிகள், சிறார் குற்றவாளிகளை கண்டிப்பா காவல் நிலையம் அழைத்து செல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு மிக அற்புதமான கேஸ் ஸ்டடி தான் இந்த Sheila Barse versus Union of India, All India Record in 1986 Supreme Court 1773 என்ற பேஜ் நம்பரில் இருக்கக்கூடிய இந்த வழக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அப்சர்வேஷன் ஹோம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். பிஎன்எஸ்எஸ்லையும் கேட்கிறார்கள், பியானாலஜி அண்ட் விக்டிமாலஜிலையும் கேட்குறாங்க. ஸோ ரெண்டுத்துலையும் நீங்கள் இதை உபயோகப்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். இதோட இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.